வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் ஹுவா செக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல பார்த்தது என்னன்னா, நம்ம சிங் மியூங்கு அந்த சீக்ரெட் ஸ்டோரேஜை கண்டுபிடிச்சு அதுல அவங்க அண்ணன் எழுதி வச்சிருந்த அக்கௌண்ட் புக்ஸை எடுத்துருவான். ஸோ அப்படி அக்கௌண்ட் புக்ஸை எடுத்ததுக்கு அப்புறம் அது மூலமா நம்ம செக்ட் லீடரும் மற்றவங்களும் ஒன்னா சேர்ந்து இந்த மர்ச்சன்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு அவங்க கிட்ட இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே காட்டிடுவாங்க. இப்ப அதுல இருந்து தான் அடுத்த சாப்டர்ஸ் கண்டினியூ ஆக போகுது. இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் காட்டின உடனே முதல்ல இந்த காங்கு இது எதையுமே நம்ப மாட்டான். உடனே செக்ட் லீடரும் சொல்லுவாரு, நான் ஏதோ ஜோக் பண்ற மாதிரி தெரியுதா, இது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த காங் என்ன கேட்பான்னா, இதெல்லாம் உண்மைன்றத நாங்க ஏன் ஒத்துக்கணும், ஏன் இதெல்லாம் ஃபோர்ஸ் பண்ண டாக்குமெண்டா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஃபோர்ஸ் பண்ண டாக்குமெண்ட்னா அவங்களா உருவாக்குன மாதிரி, ரெடி பண்ண மாதிரி, ஒரிஜினல் இல்லாம. சோ அந்த மாதிரி ஏன் டாக்குமெண்டா இருக்கக்கூடாதுன்னு கேட்கும்போது மவுண்ட் வாசெக்ட் அந்த மாதிரிலாம் பண்ணாது, இருந்தாலும் உங்க சந்தேகத்துக்காக நான் வேணா ஃபினான்ஸ் எக்கானமியை பாத்துக்கிற ஒருத்தரை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதுல ஹியூன் எங்க இருப்பார்ல, சோ அவரை கூப்பிடுவான். அவரும் வந்துட்டு இந்த மர்ச்சன்ட் சொல்றதும் சரிதான், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபோர்ஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஆனாலும் நீங்க இந்த மாதிரிலாம் பேசுவீங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சுதா ஏற்கனவே இந்த ஹுவாவும் வில்லேஜ்ல இருக்கிற கவர்மெண்ட் ஆபீஸ் கிட்ட இதை நாங்க ஏற்கனவே அமிச்சிட்டோம், இதை செக் பண்ணி பார்க்க சொல்லி அதுல பாதியை நாங்க அமிச்சிருக்கோம், அதோட மீதி பாதி தான் இங்க இருக்கு, இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹியூனியன் கேட்பாரு. இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனாலும் இந்த காங் மட்டும் செக்ட் லீடர் அப்படின்னு சொல்லி கத்துவான். ஏன்னா அவனுக்கு எல்லாமே புரிஞ்சிரும். ஏற்கனவே பாதி அமிச்சிட்டாங்கன்னா அப்ப இந்த பாதியை அவங்க ஏற்கனவே செக் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப நம்ம கீழே போன உடனே நம்ம பிசினஸ் எடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் செக்ட் லீடர்னு கத்துவான். உடனே செக்ட் லீடரும் பதிலுக்கு, நீ உன் வாய்ஸை ஏத்தாத, நீ பண்ணதெல்லாம் துரோகம், நீ இவ்வளவு தூரம் பண்ணிட்டு உன்னோட வாய்ஸ் ஏத்துறது உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. மவுண்ட் வா செக்ட் உண்மையிலே எடுக்கணும்னா நீங்க போட்டிருக்க ட்ரெஸ் முதற்கொண்டு மவுண்ட் வா செக்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி தான் எங்களால எடுக்க முடியும். ஆனா நீங்களும் அந்த பிசினஸ்ல உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போட்டிருக்கீங்க அப்படின்றதுனால உங்களுக்கான வண்டியில ஏதாவது ஒரு சின்ன வண்டியில உங்களால எவ்வளவு பணத்தையும் உங்களோட சொத்துக்களையும் எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துட்டு மட்டும் நீங்க இந்த ஊரை விட்டு போகலாம், அதுக்கு மேல எதுவுமே உங்களுக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம செக்ட் லீடர் உத்தரவு போட்டுருவாரு. சோ அவங்களும் வந்து ரொம்ப பாதிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு உத்தரவு போடுவாரு. சொன்ன உடனே அந்த காங்கோ மத்தவங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்க. இதை கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆகிறது யாருன்னு தெரியுமா? நம்ம சிங்விங் தான். என்னது, ஒரு வண்டியில சொத்தை எடுத்துட்டு போவானுங்களா? யாரு சொத்தை யார் எடுத்துட்டு போறது, போய் போய் பாக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இங்க இருந்து கிளம்பிடுவான். சோ அதுக்கப்புறமே இவனுங்க எல்லாரும் அந்த வண்டியை எடுத்துட்டு அவனுங்க பாட்டுக்கு வேற வேற பக்கம் பார்த்து போக ஆரம்பிச்சிருவானுங்க. ஏன்னா இவனுங்க கீழே அந்த மவுண்ட் வாசெக்ட் இருக்குல்ல, அங்கிருந்து கீழே இறங்கி போன உடனே இவனுங்களுக்கு வில்லேஜ்ல ஒவ்வொரு பிசினஸ்லயுமே கவர்மெண்ட் சோல்ஜர்ஸ் ரெடியா நின்றுட்டு இருந்தானுங்களாம். சோ கவர்மெண்ட் சோல்ஜர்ஸ் எல்லாருமே நீங்க இனிமேல் வரக்கூடாது, இது உங்களோட பிசினஸ் இல்ல அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரையும் அமிச்சிட்டாங்க.
இவனுங்க ஒவ்வொரு சின்ன சின்ன வண்டியிலையும் அவனுங்களோட சொத்துக்களை ஏத்திக்கிட்டு அங்க இருந்து போக ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம காங்கு கிட்ட மத்தவனுங்க எல்லாரும் கேட்பானுங்க, நீங்க சொல்லிதானே நாங்க இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் செஞ்சோம், இப்ப எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சே, என்ன பண்றது அப்படின்ட்டு. உடனே இந்த காங்கு, அதுக்கு என் மேல பழிய தூக்கி போடுறீங்களா, இங்க பாருங்க, நம்ம இந்த மாதிரிலாம் நடந்தது இதெல்லாம் வெறும் டெம்பரவரியா மட்டும்தான், இங்க இருக்க கவர்மெண்ட் சோல்ஜர்ஸையும் சேர்த்து அவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க, அந்த காரணத்தினாலதான் இவ்வளவு டாக்குமெண்ட்ஸையும் அவங்க ஃபோர்ஜா ரெடி பண்ணி அதை வந்து கவர்மெண்ட் சோல்ஜர்ஸ் கிட்டையும் கொடுத்து அவங்களே ஏமாத்தி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. நம்ம பக்கத்துல இருக்கிற வில்லேஜுக்கு போவோம், அங்க இருக்கிற கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் இதை பத்தி புகார் கொடுப்போம், அதை வச்சா நம்ம ஈஸியா எல்லாத்தையும் மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆமா மாத்தி கிழிச்சிருவ அப்படின்ட்டு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். யாருன்னு பார்த்தா நம்ம சிங்மிங் தான். திருப்பி கருப்பு கலர் துணியை எடுத்து நல்லா கட்டிக்கிட்டு வந்து நின்றுவான். நம்ம சிங்மிங்க பார்த்த உடனே, யாரு நீ, என்கிட்ட இருக்க காசை திருடிட்டு போலான்னு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காங்கு கேட்பான். உடனே சிங்மிங்கு, என்னது உன் காசா, நான் என் காசை எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னோடனே அந்த காங்குக்கு, ஓஹோ நீ மவுண்ட் வாசெக்ட சேர்ந்தவனா அப்படின்றது தெரிஞ்சிரும். ஏன்னா ஏன் காசுன்னு சொன்னால, சோ அப்ப நீ மவுண்ட் வாசெக்ட தான் சேர்ந்தவனா, நான் உங்க மேலதான் ரிவெஞ்ச் எடுக்க முடியாம இருந்தேன், இப்ப என்னால அதை பண்ண முடியும், வாங்கடா பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பாடி கார்ட்ஸை இறக்கிடுவான். சோ இவனுங்க பாடி கார்ட்ஸ் திருப்பியும் வந்து வந்துருவானுங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பாடி கார்ட்ஸ் இந்த மாதிரி வச்சிருக்கானுங்க. ஆனா ரிசல்ட் என்னமோ அதேதான். நம்ம சிங்மிங்கு வெறும் ஒரு ஒரு அட்டாக்ல எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு எல்லாரையும் தாண்டிட்டு நேரா காங்கு கிட்டே வந்துருவான். அந்த காங்கு இவனை பார்த்த உடனே இந்த லெவல்ல ஒருத்தன் மவுண்ட் வாசெக்ட்ல இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியா பாப்பா. உடனே காங்க பார்த்து நம்ம சிங்மிங் சொல்லுவான், என் பேச்ச மீறிட்டு எவனும் கை காலோட போனதா சரித்திரமே கிடையாது, தேவையில்லாம என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா அந்த சொத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் கேட்கும் போது, நீ தான் எங்க கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ற, இப்பவே நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட எனர்ஜியை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் எனர்ஜியை ரைஸ் பண்ணோடனே அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். அதாவது ஒரு நார்மல் ஒரு மெர்ச்சன்டால அவ்வளோலாம் பண்ணவே முடியாது. அப்படின்னா அவனுக்கும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அந்த தைரியத்துலதான் அவன் இவ்வளவு நேரம் சிங்மிங்க பார்த்து பயப்படாம நின்னுகிட்டு இருக்கான். இப்ப அவன் சிங்மிங்க அடிக்கிறதுக்கும் வருவான். ஆனா நம்ம சிங்மிங் எப்பயும் போல உனக்கும் உன் வாயை தவிர மத்த எல்லாத்தையும் உடைச்சா சரி வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையை ரெடியா டைட்டா வச்சுக்கிருவான். அதுக்கப்புறம் நம்ம அந்த காங்கோ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் அட்டாக் பண்ற எந்த ஒரு அட்டாக்குமே நம்ம சிங்மிங் மேல விழுகவே விழுகாது. நம்ம சிங்மிங் எல்லா அட்டாக்ல இருந்தும் தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த காங்கோ அவனுக்குள்ளே யோசிப்பான், இவன் மேல ஏன் ஒரு அடி கூட படவே மாட்டேங்குது, நான் அவனோட ஸ்ட்ரென்த்லையும் ஸ்பீடுலையும் அவனை விட ரொம்ப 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 பலசாலியா இருந்திருப்பேன், அவனால என் பக்கத்துல கூட வந்திருக்க முடியாது, ஆனாலும் என்னோட எல்லா அட்டாக்ஸ்ல இருந்தும் அவன் தப்பிக்கிறான். அதுக்கான காரணம் கரெக்டான நேரத்துல கரெக்டான டைரக்ஷன் பக்கம் கரெக்டா அவன் டாச் பண்றான். ஒரு செகண்ட் மிஸ் ஆனா கூட அவன் மேல அடி விழுகும், ஆனாலும் கரெக்டா ஜஸ்ட் மிஸ்ல தப்பி போல. சோ அந்த மாதிரி தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் கண்ணை பார்த்தாலே தெரியுது அவனுக்கு உண்மையிலே இந்த விஷயம் போர் அடிக்குது. அவன் ஒரு மான்ஸ்டரா இருக்கான். இந்த மாதிரியான ஒரு மான்ஸ்டர் மவுண்ட் வாசெக்ட்ல என்ன பண்ணுது அப்படின்றதான் அடுத்து கேட்கணும்னு நினைப்பான் இந்த காங்கு. உடனே அட்டாக் பண்றதை நிறுத்திட்டு, உன்ன மாதிரி ஒரு ஆளு மவுண்ட் வாசெக்ட்ல இருந்தா நீ ஏன் மவுண்ட் வாசெக்ட்டுக்கு முன்னாடியே ஹெல்ப் பண்ண வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. உடனே நம்ம சிங்மிங்கு கரெக்டான ஒரு கொஸ்டின் கேட்பா, நான் ஏன் இதை உன்கிட்ட சொல்லணும், நான் இதை சொல்லணும்னு எந்த அவசியமே கிடையாது. சரி நான் உன்கிட்ட கேக்குறேன், உன்ன மாதிரி ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் வச்சிருக்கிற ஒரு ஆளு இந்த ஹோட்டலை எதுக்கு நடத்திக்கிட்டு இருக்கிற? நீ ஹோட்டல் இல்லாம நிறைய வழியில இருந்து சம்பாதிக்கலாமே, இவ்வளவு மார்ஷியல் ஆர்ட்ஸை வச்சுக்கிட்டு அப்படியே அப்புறம் ஏன் ஹோட்டல் நடத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஆனா இந்த காங்கு அதுக்கெல்லாம் ஏதோ ஒண்ணு பதில் சொல்ல வருவானா? அப்ப சீங்மிங்க அவன் வாயை அடைச்சு, இரு இரு, நீ என்ன சொல்ல போறான்னு எனக்கு தெரியும், நான் வந்து யாரோட இது தூண்டுதல் பேர்லயும் செய்யல, யார் சொல்லியும் செய்யல, என்னோட ஓன் முடிவு தான் இது, நான் தான் இதை செய்யறேன் அப்படின்னு தானே சொல்ல போறேன், எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாரும் இதே தான் சொல்லுவீங்க, ஆனா உன்ன மாதிரி பதில் சொல்லாத ஆளுங்க கிட்டலாம் நான் எதை வச்சு தெரியுமா பேசுவேன், வாயை வச்சு கிடையாது, இந்த தெரியுது பாத்தியா, இதை வச்சுதான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையை காட்டுவான். நீ பதில் சொல்லாம இரு, அப்பதான் உன்னை இன்னும் எக்ஸ்ட்ரா அடிச்சு பதில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து ஒரு மாதிரி சாட்டிஸ்பாக்சனா இருக்கும், உன்னை இன்னும் நல்லா அடிப்பேன், அதனால நீ பதில் சொல்லவே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிக்க ஆரம்பிப்பான். அவன் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் அந்த காங் மேல விழுந்துகிட்டே இருக்கும். அந்த காங்கால ஒரு அட்டாக்ல இருந்து கூட டாச் பண்ணவே முடியாது. இப்படி அடி விழுக ஆரம்பிச்சோனே கரெக்டா ஒரு கட்டத்துல நம்ம சியூங்மிங் அவனோட ஸ்வாட வெளில எடுத்துருவான். அது முன்னாடி வரைக்கும் ஸ்வாட உள்ள வச்சு அந்த ஸ்கபடை வச்சுதான் அடிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப ஸ்வாட வெளில எடுத்தோனே அவன் சாக போறது அந்த காங்க முன்னாடி கண்ணு முன்னாடி தெரிய ஆரம்பிச்சிரும். அப்ப நம்ம சியூங்மிங் பக்கத்துல வந்தோனே இந்த காங் அவனோட சீக்கிரட்டான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணிடுவான். அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண உடனே நம்ம சியூங்மிங் பக்கத்திலே தான் உட்காந்துருப்பான். அந்த டெக்னிக்ல இருந்து டாச் பண்ணிடுவான். டாச் பண்ணிட்டு அது என்ன டெக்னிக் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருவான். தாயி காட்லி பாம் டெக்னிக். இதை பார்த்த உடனே நம்ம சியூங்மிங் அந்த காங்கை பார்த்து கேட்பான், நீ சதன் எஜ செக்ட சேர்ந்தவன் தானே அப்படின்னு. அப்பாடியோ, நீ சொன்னதுல இவ்ளோ பெரிய கோயின்சிடென்ஸ் இருக்கு, நீ ஏதோ ஒரு ஹோட்டல் ஓனரா டக்குன்னு மவுண்ட் வா செக்ட் கடன் வாங்குமா, நீ இருக்கிற எல்லா மெர்சன்ஸையும் கூட்டிட்டு வந்து மவுண்ட் வா செக்ட் கிட்ட கடன் கேப்பியா, கடன் கொடுக்கலன்னோடனே மொத்த செக்டையும் எடுத்துக்கிருவியா, அப்படி இருக்கிற ஒரு ஆளு நீ ஏதோ ஒரு காரணத்தினால சதன் எஜோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றியா, இது எல்லாமே இவ்ளோ பெரிய கோயின்சிடென்ஸா இருக்கே, இது எல்லாத்தையும் நான் நம்பவே நீ நினைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். சோ மவுண்ட் வா செக்ட்டுக்கும் இந்த சதன் எஜ் செக்ட்டுக்கும் ஆரம்பத்துல, அதாவது நம்ம சியூங்மிங் அவன் பிளம் பிளாசம் ஸ்வாட் செயின்டா இருந்ததுல இருந்தே பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு. சோ ரெண்டு செக்ட்டுமே பக்கத்துல பக்கத்துல இருக்கிற செக்ட் தான். அதாவது பக்கத்துல பக்கத்துலனா இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் இருப்பாங்க. சோ அப்படி இருக்கிறதுனால ரெண்டு பேருமே வெப்பன்ஸை தான் ஒரே மாதிரி ஸ்வாட்ஸை தான் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டு பேரோட டெக்னிக்ஸுமே ஓரளவு சிமிலரா தான் இருக்கும். அந்த காரணத்தினாலேயே ரெண்டு செக்ட்டுக்கும் பிடிச்சிக்கவே பிடிச்சிக்காது, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பானுங்க. ஆனா இப்ப மவுண்ட் வா செக்ட் அதோட பழைய நிலைமையில இல்ல. முன்னாடி சண்டை போட்டா கூட அப்ப தடுக்கிறதுக்கு பிளம் பிளாசம் ஸ்வாட் சைட் இருந்தா, ஆனா இப்ப யாருமே இல்ல. அந்த காரணத்தினால மொத்த செக்டையுமே கைப்பற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சதன் எஜிக் செட்டு இந்த மாதிரி வேலை எல்லாம் பாத்துருக்கானுங்க. அப்ப அந்த காங் என்ன சொல்லுவான்னா, இது எல்லாமே மவுண்ட் வா செக்ட்டுக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். என்ன சொல்ற அப்படின்னு சிங்மிங் கேட்ட உடனே இந்த காங் மேலும் கண்டினியூ பண்ணுவான். அதாவது இப்ப மவுண்ட் வா செக்ட் கிட்ட அவங்களோட டெக்னிக்ஸ் எல்லாம் இல்ல, பணமும் இல்ல, செக்ட் ஏற்கனவே அழியிற நிலைமையில தான் இருக்கு. நாங்களே எடுக்கலைனாலும் எப்படி இருந்தாலும் அந்த செக்ட் இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சு போயிரும். அப்படி இருக்கிற ஒரு செக்டை நாங்க முன்னாடியே எடுத்து நாங்க அந்த செக்ட்டுக்கு நல்லதுதான் பண்றோம், அப்புறம் ஏன் எங்க மேல கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த காங் கேட்பான். அதை கேட்டுட்டு நம்ம சிங்மிங், மவுண்ட் வா செக்ட் கிட்ட டெக்னிக்ஸ் இல்லையா, நான் உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த காட்டுறேன், இதை போயிட்டு உன்னை அனுப்பி வச்சான் பாரு, அவன்கிட்ட போய் சொல்லு மவுண்ட் வா செக்ட் கிட்ட டெக்னிக்ஸ் இல்லையா இருக்கா இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்வாடை எடுப்பான். ஸ்வாடை இப்ப வெளில எடுக்கிறவன் பிளம் பிளாசம்ஸ் பத்தி பேச ஆரம்பிப்பான். பிளம் பிளாசம் எல்லாம் ஸ்ப்ரிங் வந்தாதான் இன்னும் அதோட அதிகமான பீக்ல இருக்கும். இப்ப வின்டர் தான், ஆனாலும் எங்களோட ஸ்பிரிட் எங்களை விட்டு போகல. மவுண்ட் வா செக்ட்ல இருக்கிற யார் யூஸ் பண்ணாலும் சரி எங்களால பிளம் பிளாசம்ஸை எங்க ஸ்வாடை வச்சு கிரியேட் பண்ண முடியும்னு சொல்லுவான். ஆக்சுவலா மவுண்ட் வா செக்ட்ல இருக்கிற எந்த ஒரு டெக்னிக்ஸை யூஸ் பண்ணாலுமே பிளம் பிளாசம் தானாவே கிரியேட் ஆகுமா. இது மவுண்ட் வா செக்டோட ஒரு பாரம்பரியமான விஷயம். ஆனா இப்ப இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்னால அதை பண்ண முடியல. ஆனா பிளம் பிளாசம் ஸ்வாட் சைட்னால அதை பண்ண முடியாம இருக்குமா என்ன? ஸோ அதை பண்ணி 24 movement plum blossom sword technique rainfall plum blossom அப்படின்னு ஒரு அட்டாக்கை நேருக்கு நேரா அந்த காங் மேல யூஸ் பண்ணுவான். அதை யூஸ் பண்ண உடனே அந்த காங் அதை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியிலே கீழே விழுந்துருவான். அவ்வளவுதான். அந்த அட்டாக்ல அவன் விழுந்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம சிங்மிங் மிச்சம் இருக்கிறவங்கள போய் பார்ப்பான். அதாவது இவன் ஒருத்தன் தான், இவன் கூட இன்னொரு 4 பேர் வந்து கிளம்பி போயிட்டு இருந்தானுங்கல்ல வீட்டுக்கு, அவனுங்களை பார்த்து நீங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்க வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், இங்க இருக்கிறதுல யாருக்கு அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். யாருமே பதில் சொல்லவே மாட்டானுங்க. சரி, அடி வாங்காம இங்க இருந்து உயிரோட போகணும்னு யாருக்கு ஆசையா இருக்குன்னு எனக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் நம்ம சிங்மிங்க தாண்டி அவனுங்க பாட்டுக்கு பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. ஓட ஆரம்பிச்சோனே வெயிட் பண்ணுங்க, நான் இன்னும் ஃபுல்லா சொல்லியே முடிக்கல, நீங்க என்ன அதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாரும் போயிட்டீங்கன்னா இங்க இருக்கிற இந்த வண்டி எல்லாத்தையும் ஒரு தனி சின்ன பையனா நான் எப்படி இழுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அப்ப இன்னொரு ஒரு ஆப்ஷனை நம்ம சிங்மிங் கொடுப்பான். அது என்னன்னா, இவங்க 4 பேர்ல இருந்து எவனாவது ஒருத்தன் பக்கத்துல இருக்க சிட்டிக்கு போயிட்டு அங்கிருந்து கடனாவோ ஏதாவது ஒண்ணு பண்ணியோ காசை வாங்கிட்டு வரணும். அதாவது இங்க இருக்கிற பொருள் எல்லாத்துக்குமான மதிப்பை காசா எடுத்துட்டு வரணும். அப்ப நம்ம சிங்மிங் இந்த பொருள் எல்லாத்தையும் இவனுங்க கிட்டே வித்துட்டு இந்த காசை மட்டும் வாங்கிட்டு போயிருவானா. அவனுங்க எடுத்துட்டு வந்த பொருளை அவனுங்க கிட்டே வித்துட்டு அதுக்கான பணத்தை மட்டும் வாங்கிட்டு போறான் நம்ம சிங்மிங். அப்ப அந்த 4 பேர்ல ஒருத்தன் கேட்பான், ஒருவேளை அந்த சிட்டிக்கு போறவன் அந்த ஒருத்தன் வராம போனா என்ன பண்றது, அப்ப நாங்க எல்லாரும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீங்க வராம போய் என்ன பண்ண போறீங்க, உங்களோட சொத்து எல்லாமே அந்த வண்டிக்குள்ளதான் இருக்கு, அதையும் விட்டுட்டு வெறுமனே அந்த சிட்டிக்கு போயிட்டு என்ன பிச்சை எடுக்க போறீங்களா, ஒன்னும் உங்களால பண்ண முடியாது, எப்படி இருந்தாலும் நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு நம்ம சிங்மிங்கும் பதில் சொல்லிடுவான். உடனே இன்னொரு ஒரு கேள்வி கேட்பாங்க, ஒருவேளை அந்த சிட்டிக்கு போறவன் நேரா கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்கன்னு. அப்படியே நம்ம சிங்மிங்கு ஓஹோ கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காலை தூக்கி நேரா கிரவுண்டுல ஸ்டாம்ப் பண்ணுவான். பண்ண உடனே ஒரு ஏர்ஃபோர்ஸ் கிரியேட் ஆகும். மொத்தவனுங்களுக்கு அப்படியே காத்தடிக்கும். அந்த கிரவுண்டே அந்த இடத்துல உடஞ்சிருக்கும். நீங்க ரிப்போர்ட் பண்றதுன்னா பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா பண்ணிட்டு இந்த காண்டினென்ட்டோட அதர் சைடுக்கு ஓடிருங்க. ஏன்னா நீங்க எங்க போனாலும் உங்களை தேடி வந்து நான் கொல்லுவேன், அது எந்த இடமா இருந்தாலும் சரின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே இவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாம பக்கத்துல இருந்த சிட்டிக்கு போயிட்டு ஒருத்தன் மட்டும் கடன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவான் அந்த பொருளுக்கான மதிப்பை. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம ஆளும் நேரா அவனோட செக்டுக்கு வந்துருவான். இப்ப தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் அவங்களோட மார்னிங் ட்ரைனிங்கை முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஓடையில எல்லாரும் வந்து அவங்களோட துணியையும் அவங்களையும் வாஷ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சோ அப்படி குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஜோகுல் இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு உண்மையாவே இப்பதான் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் குரூப்ல இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அப்ப அவன் பக்கத்துல அந்த மூத்த பையன் வருவான். அந்த மூத்த பையனோட பேரு ஊன் ஜோங். அப்ப அந்த ஜாங்கும் எதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஜோகுல் கிட்ட கேட்கும் போது, இல்ல இல்ல எனக்கு இப்பதான் உண்மையிலே ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் குரூப்ல இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொன்ன உடனே எனக்கும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு அந்த ஜாங்கும் சொல்லுவான். சோ இவங்க எல்லாருமே உண்மையிலேயே சியூமிங் வந்ததுக்கு அப்புறம் ஓரளவு மார்ஷியல் ஆர்ட்ஸ் குரூப் மாதிரியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான ட்ரைனிங்கையும் எஃபர்ட்டையும் போடுறாங்க. இந்த தேர்ட் ரேங்க் டெசிபிள்ஸ் எல்லாம் நேரா நம்ம செக்டுக்கு கிளம்பி வந்துருவானுங்க. சோ செக்டுக்கு உள்ள நுழையும் போதே நிறைய வேலையாட்கள் வந்து செக்டுல நிறைய வேலை பார்த்துக்கிட்டே இருப்பானுங்க. யார் இவனுங்க, இவனுங்களா இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு செட்டுக்குள்ள வந்த உடனே நம்ம உன்னாம் அங்க நின்னுகிட்டு இருப்பாரு. உடனே உன்னாம் கிட்ட போயிட்டு இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பானுங்க. யாருன்னு தெரியலையா, இவங்க எல்லாருமே வேலையாட்கள் தான். நம்ம செட்டு ரொம்ப பழசா இருக்குல்ல, சோ அதனால அதை சரி பண்றதுக்காக இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. நீங்க என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, போயிட்டு அவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ இவனுங்களும் போயிட்டு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. ஓரளவு அந்த டெம்பிள்ல அந்த பில்டிங் நிறைய இதுல வந்து நிறைய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் கிடையாது, இவனுங்கெல்லாம் சாப்பிட போனோடனே அவனுங்களுக்கு இன்னொரு ஒரு அதிர்ச்சியான விஷயமும் இருக்கும். அங்க என்னன்னு பார்த்தா இவனுங்களுக்காக சாப்பிடுறதுக்கு மீட்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது சிக்கன் வந்து எல்லாருக்குமே ப்ரிப்பேர் ஆகி இருக்கும், எவ்வளவு வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலான்ற மாதிரி. இதெல்லாம் அவனுங்க செட்டுக்கு வந்ததுல இருந்து பார்த்ததே கிடையாதான். இப்பதான் எல்லாரும் பாக்குறானுங்க. அதனால அதுவே அவனுங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. மூணாவதா இவனுங்க போட்டுக்கிறதுக்கான புது ட்ரெஸ்ஸுமே எடுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது அவனுங்க போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பழசா இருக்கும்ல, சோ புதுசா எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸும் வந்திருக்கும். இப்ப நம்ம ஜோகுலும் ஜாங்கும் பேசிட்டு போவாங்க. உண்மையிலே பணம் வந்தது இவ்ளோ சூப்பரா இருக்கே, ஒரு டக்குன்னு பணம் வந்த உடனே நம்ம எல்லாத்தையுமே மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. அப்ப இந்த ஜாங் என்ன சொல்லுவானா, நம்ம பணத்தை மட்டும் பார்க்க கூடாது, நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு சொல்லுவான். அது என்ன அப்படி விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பணத்தோட சேர்த்து இவனுங்களுக்கு நிறைய டெக்னிக்கோட புக்கும் கிடைச்சிச்சுல, சோ அந்த புக்ஸை படிச்சு அது மூலமா நிறைய டெக்னிக்ஸை இவனுங்களும் கத்துக்கணும், இவனுங்களும் அவனுங்களை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாங்கும் நம்ம ஜோகுலும் யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இந்த டெக்னிக்கோட புக்கெல்லாம் எப்படி கிடைச்சிச்சு அப்படின்றதையும் யோசிச்சு பார்ப்பானுங்க. ஆக்சுவலா இவனுங்கெல்லாம் அன்னைக்கு ட்ரைனிங் பண்ண போனப்ப நம்ம சியூங்மிங்கோட காலு தெரியாம அந்த ட்ரெஷர்ல பட்டுருச்சான். அப்படி படும்போது, இதுல எல்லாமே ட்ரெஷரா இருக்கே, என் காலு தெரியாம பட்டு இந்த ட்ரெஷர்லாம் நம்ம கிடைச்சிட்டோமா, இதெல்லாம் மவுண்ட் வாசெக்டோட ட்ரெஷரா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் செக்லீட்டரை போய் எனக்கு கூட்டிட்டு வந்திருக்கானா. இது எல்லாமே ஆக்டிங் தானே அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவன் கிட்ட போய் கேட்டா அடிப்பானேன்னு சொல்லிட்டு யாருமே அவன் கிட்ட எதுவுமே கேட்கல. ஆனாலும் நம்ம ஜாங்குக்கு தெரியும், இப்ப நம்ம சியூங்மிங் வந்ததுனால இந்த மொத்த செட்டுலயும் ஒரு புயலே வந்துருச்சு. இந்த புயல்ல தாக்கு பிடிச்சு நிக்க தெரியலன்னா கண்டிப்பா இந்த புயல் அவங்கள அடிச்சுட்டு போயிரும் அப்படின்னு.
அப்பதான் இவனுங்க எல்லாம் கேட்பானுங்க, ஆமா சிங்மிங் எங்க தான் போனா, அவனை கால்ல இருந்து பார்க்கவே இல்லையே அப்படின்னு. சோ நம்ம சிங்மிங் எங்க இருப்பான்னா நம்ம செட் லீடரோட இடத்துலதான். நம்ம செட் லீடர் இவன் இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் பண்ணான் அப்படின்றதுனால சோ இது எல்லாத்தையுமே இவனாவே தானாவே கண்டுபிடிச்சாலும் சரி, இது எல்லாமே வந்ததுக்கான காரணம் இவன் தான். அதுக்காக இவனுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம செக்ட் லீடர் இவனை உள்ள கூப்பிட்டுருப்பாரு. சோ நம்ம செக்ட் லீடர் கிட்ட பேசிட்டு இருக்கும் போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் வேணா உனக்கு நீ கொடுத்த பணத்துல இருந்து கொஞ்சோன்னு உனக்கு வேணா தரவா, ஏன்னா அதை உடனே கொடுக்கறதுக்கு உனக்கு மனசு இல்லாம இருக்கலாம், நான் வேணா அதுல ஒரு பகுதியை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சொன்ன உடனே நம்ம சிங்மிங் அது வேணான்னு சொல்லிடுவான். சொல்லிட்டு அவனோட மனசுல யோசிப்பான், ஏன் நானே உங்களுக்கு பாதி தான் கொடுத்தேன், நீங்க என்ன ஒரு பகுதியை கொடுக்கறது, என்னோட மிச்சம் எல்லாமே வந்துட்டு அந்த சீக்ரெட் ஸ்டோரேஜ்ல தான் இருக்கு, அதை நான் உங்கள்கிட்ட கண்டிப்பா கொடுக்கவே மாட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிப்பான். சோ பணத்தெல்லாம் ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சுட்டான். அப்புறம் ரெண்டாவதா ஒண்ணு கேட்பாரு நம்ம செக்ட் லீடர், வேணா உனக்கு ஏதாவது அட்வான்ஸ்டு டெக்னிக்கோட அந்த புக்கு தரவா அப்படின்னு. இப்பயும் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிருவான், டெக்னிக்கா டெக்னிக்கு, நான் தான் உங்களுக்கு டெக்னிக்கே சொல்லி தரணும், நானே அடுத்தடுத்த அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்படி இருக்கிறப்ப நீங்க எனக்கு டெக்னிக்ஸ் கூட சொல்லி தர போறீங்களா, எனக்கு அதுவும் வேணாம், அப்ப எனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு பணமும் தேவைப்படாது, டெக்னிக்ஸும் தேவைப்படாது, அப்ப வேற என்ன வேணும் அப்படின்னு தான் அவனுக்கு ஃப்ரீடம் ஞாபகம் வரும். சரி, எனக்காக ஒரே ஒரு ஆசை மட்டும் இருக்கு, நீங்க அதை மட்டும் நிறைவேற்றினா போதும், நான் இங்கிருந்து எப்ப வேணாலும் அந்த வில்லேஜ்க்கு போயிட்டு வர்றதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்பான். மவுண்ட் வாசெக்ட்டுக்கு கீழே இருக்குல்ல அந்த ஹுவாவும் வில்லேஜ்னு, சோ அந்த வில்லேஜுக்கு போயிட்டு வர்றதுக்கான ஃப்ரீ பாஸ் மாதிரி ஒன்னா ஒன்னு கேட்பான். ஆனா நம்ம செக்ட் லீடரு அது ரூல்ஸை வயலேட் பண்றது, என்னால அதை தர முடியாதுன்னு சொல்லிடுவாரு. வேற ஏதாவது கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு. உடனே நம்ம சிங்மிங் இதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு, எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துருச்சு, நான் ரொம்ப ரொம்ப டேமேஜ் வாங்கியிருக்கேன், ஸோ என்னோட இன்டர்னல் எனர்ஜி எல்லாம் நல்லா டெப்ளீட் ஆயிருக்கு, அதனால எனக்கு கொஞ்சோண்டு பில்ஸ் ஆஃப் லைஃப் வேணா கொடுங்களேன், அதை வச்சு நான் என்னோட ஹெல்த் எல்லாம் ரெக்கவர் பண்ணிடுவேன், அதை வேணா தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக்ட் லீடர் கிட்ட ஆர்வமா கேட்பா. உடனே நம்ம செக்ட் லீடரும் சரி, உண்ணாம் பக்கத்துல வந்து உண்ணாமும் மத்தவங்களும் உட்காந்துருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லுவாரு, உண்ணாம் நல்லா கேட்டுக்கோங்க, நான் செக்ட் லீடரா சொல்றேன், இனிமேல் நம்ம சியுங்மிங் எப்ப பர்மிஷன் கேட்டாலும் அவன் வெளில போயிட்டு வர்றதுக்கு அனுமதி கொடுங்க சரியா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. சொல்லிட்டு இவனையும் வெளில துரத்த ஆரம்பிச்சிருவாரு. செக்ட் லீடர், ஆனா நீங்க வேற என்னமோ சொன்னீங்களே, வேற ஏதோ தரேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு சியுங்மிங், வெளில போயிட்டு வரும்போது பத்திரமா இருக்கணும், மவுண்ட் வாசெக்டோட பேரை காப்பாத்தணும், சோ வெளில பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துடணும் சரியா, வெளில போயிட்டு வாய்ப்பா, உன்னோட ரூமுக்கு போ, டாடா அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திடுவாரு. உடனே நம்மால் கற்பனையிலே கேட்பான், ஏயா இதுக்கு நீ அந்த பில்ஸ் ஆஃப் லைஃப கொடுத்துருக்கலாமே, ஏயா இப்படி பண்ற அப்படின்னு. உடனே அவரு சொல்லுவார் கற்பனையிலேயே, பில்ஸ் ஆஃப் லைஃப் எனக்கே இல்ல பொடியா, உனக்கு கொடுத்துருவேனா. நம்ம சியுங்மிங் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம செக்ட் லீடர் மிச்சம் இருக்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசுவாரு. அதாவது உண்ணாம் கிட்டையும் இன்னொருத்தன் பேரு ஹியூன் சாங், இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத கேட்பாரு. அதாவது சியுங்மிங்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கேட்பாரு.
நம்ம உன்னாம் என்ன யோசிப்பானா, நான் ஏதோ குழந்தைகிட்ட பேசுற மாதிரியே எனக்கு தெரியல, நான் ஒரு வளர்ந்த ஒரு மார்ஷியல் மாஸ்டர் கிட்ட பேசுற மாதிரியே தான் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு வந்து நம்ம உன்னாம் நினைச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ஹியூன்சாங் கிட்ட நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹியூன்சாங் சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஒரு குழந்தை குழந்தையா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இதோட அர்த்தம் வந்து அவ்வளவா புரியல. ஆனா அவன் என்ன சொல்லுவான்னா, நார்மலா குழந்தைங்க எல்லாருமே ஓரளவு வந்துட்டு மெச்சூரா இருப்பாங்க ஒரு சில குழந்தைங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க எல்லாம் வந்து மெச்சூரா இருந்தாலுமே கூட அவங்க அடல்ட் மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த பையன் உண்மையிலே ஒரு அடல்ட் மாதிரியே இருக்கான். ஏன் சொல்ல போனா நம்மளை விட வயசானவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட உண்மையிலேயே இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நிறைய பேட்டில்ஸ பார்த்த மாதிரி பேசுறான். சோ அந்த மாதிரியான ஒரு குழந்தை தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. நம்ம செக்ட் லீடரும் நீங்க சொன்னது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, அவன் சின்ன பையன்தான், அவனை சின்ன பையனா மட்டும்தான் நம்மளும் பார்க்கணும். இந்த செட்டு எதுக்காக இருக்குன்னு தெரியுமா? இந்த மாதிரியான பசங்க எல்லாரையும் வளர்க்கறதுக்காக தான் இருக்கு. ஒருவேளை அந்த பையன்கிட்ட டேலண்ட் இருக்குன்னா அந்த டேலண்ட்டை நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், அவனுக்கு தேவையான ப்ரொடக்ஷனையும் நம்ம கொடுப்போம், அதுதான் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செக்ட் லீடர் சொல்லுவாரு. அடுத்து செக்டோட கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்பாரு. சோ எல்லாரும் இந்த வுட்டெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நம்ம செக்டர் ரொம்ப மலை மேல இருக்கிறதுனால கொஞ்சம் எடுத்துட்டு வரதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பேசும்போது செக்ட் லீடர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாரு. நான் இந்த செக்டுக்காக நிறைய பணத்தை செலவு பண்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, இது எல்லாத்தையும் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஒரு செட்டை புதுசா மாத்தணும்னா அதுக்கு முதல்ல செட்டுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் மாத்தணும். நம்ம மட்டும் முடிவு பண்ணா பத்தாது, செட்டையும் அந்த மாதிரி மாத்தினாதான் நம்ம கிட்ட படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்றேன், சோ காசு அதிகமா செலவு பண்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிடுவாரு. சொல்லிட்டு ரெண்டு பேரையும் போய் அவங்கவுங்க வேலையை பார்க்க சொல்லிடுவாரு. நம்ம ஹியூன் சாங் கிட்ட என்ன வேலை கொடுத்துருப்பாருன்னா, அந்த டெக்னிக் புக்கெல்லாம் இருக்குல்ல, சோ அது எல்லாத்தையும் படிச்சு பார்த்து அதை டீகோட் பண்ணி அதுல இருந்து கரெக்டான டெக்னிக்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான். ஆனா ஹியூன் சாங்குக்கு ஒரு டவுட் இருக்கும். அவன் இந்த புக்கை பார்த்ததுல இருந்தே இது 100 வருஷம் பழைய புக்கு மாதிரியே தெரிலன்றதை யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அதுவும் இல்லாம அதுல இருக்கிற இங்கெல்லாம் அங்கங்க கிறுக்குன மாதிரி இருக்கும், யாரோ அவசர அவசரமா எழுதுற மாதிரி இருக்கு, இது எல்லாத்தையும் செக்ட் லீடர்கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதை யார் எழுதியிருப்பா அப்படின்ற வேற யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ எழுதுனவனே அடுத்து நம்ம செக்ட் லீடரை திட்டிக்கிட்டே அங்க அந்த பக்கம் நடந்து போய்கிட்டு இருப்பான். ச்சே, பில்ஸ் ஆஃப் லைஃபை கொடுக்கவே மாட்டேன்ட்டாரு அவரு. நான் இவங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த டெக்னிக் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு எழுதிக்கிட்டு இருந்தேன், ஆனா எனக்காக ஒரு பில் ஆஃப் லைஃபை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. மேபி பில் ஆஃப் லைஃபோட ரெசிபியுமே இவங்க மறந்துருப்பாங்க, செக்டோட சேர்ந்து அதுவும் அழிஞ்சு போயிருக்கும், அதனாலதான் என்கிட்ட கொடுக்க மாட்டேன்றாரு போல. இப்ப நான் மட்டும் பழைய நிலைமையில இருந்திருந்தேன்னா ஈஸியா இந்த பில் ஆஃப் லைஃபை எடுத்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பில் ஆஃப் லைஃப் இந்த செக்ட்ல சும்மா உருண்டு ஓடிக்கிட்டு இருக்குமா. நம்ம சியூங்மிங் வந்து நல்லா குடிச்சிட்டு ஹேங் ஓவருக்காக அதை எடுத்து வாயில போட்டுட்டு சும்மா சுத்திக்கிட்டு இருப்பானா, சும்மா சாக்லேட் மாதிரி மென்னுக்கிறேன்னு. அந்த மாதிரி காலெல்லாம் போயிட்டு இப்ப பில் ஆஃப் லைஃபோட ரெசிபியே அழிஞ்சு போயிடுச்சு. இது ரொம்ப மோசமான விஷயம் தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த ஹேங் ஓவர் பத்தி யோசிக்கும் போதுதான் நம்ம சியூங்மிங்குக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அது என்னன்னா, நம்ம சியூங்மிங் வந்து குடிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கான். அவனுக்குன்னு சீக்கிரட்டா ஒரு இடம். இந்த மவுண்ட் வாசெக்ட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கிளிஃப் இருக்கு.
அந்த கிளிஃப்ல பெருசா யாரும் ட்ரைனிங் பண்ண மாட்டாங்க, அதை ஏறணும்னு நினைக்க மாட்டாங்க. அது ஏன்னா அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். ஆனாலும் அந்த ஒரு டேஞ்சரஸான விஷயம்ன்றதுனாலதான் அந்த இடத்துல ஒரு சின்ன குகையில நம்ம சியூங்மிங் அவனோட சீக்ரெட்டான ஒரு பிளேஸ வச்சிருக்கான். எப்பயாவது குடிக்கணும்னு தோணுச்சுன்னா அங்க போய் குடிப்பானா, இல்ல குடிச்சிட்டு போய் தூங்குறதுக்காக அங்க போவானா. அந்த மாதிரி இடத்துல அவன் கண்டிப்பா பில்ஸ் ஆஃப் லைஃப ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த டேஞ்சரஸான இடம்ன்றதுனால வேற யாரும் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது, அது தனக்கு மட்டும்தான் தெரிஞ்ச இடம், கண்டிப்பா நான் அந்த இடத்துல பில்ஸ் ஆஃப் லைஃப் வச்சிருப்பேன், நான் இப்ப அங்கேதான் போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். ஏற்கனவே சொன்ன மாதிரி இது டேஞ்சரஸான இடம். இந்த டேஞ்சரஸான இடத்துல நம்ம சியூங்மிங்கால அவனோட உடம்ப வச்சுட்டு ஏறவே முடியாது. அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலை மேல சுத்தி மேல ஏறிடுவான். மேல ஏறிட்டு மேல இருந்து கயிறு கட்டி கீழே இறங்கணும்னு முடிவு பண்ணுவான். ஏன்னா ஏறுறது கஷ்டம், அப்ப இறங்குறது ஈஸி தானே. சரின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கயிறு எடுத்து ஒரு மரத்துல கட்டிட்டு தன்னோட வயிற்றுலையும் கட்டிட்டு அதை வச்சு கீழே இறங்குவான். கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிட்டே வரவன் ஒரு கட்டத்துல தெரியாம அவன் காலை எடுத்து ஒரு இடத்துல வைப்பான். அந்த இடத்துல அவன் வைக்கிறதுக்கான இடம் அவ்வளவா இருக்காது. அதுல ஸ்லிப் ஆகி அப்படியே தடுமாறி கீழே விழுக ஆரம்பிச்சிருவான். அவன் புடிச்சுக்கிட்டு இருந்த கிரிப்பு போயிடும். இத்தோட இந்த சாப்டர் முடியுது மக்களே. என்னடா இப்படி கிளிஃப் ஹேங்கர்ல விட்டுட்டு போறேன்னு பாத்தீங்கன்னா உண்மையிலே கிளிஃப்ல ஹேங் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் விட்டுட்டு போயிருக்காங்க. சோ இது நான் விட்டுட்டு போல, அவங்களே அப்படிதான் விட்டுட்டு போயிருக்காங்க. சோ இதோட இன்னொரு சாப்டர்ஸ் இருக்குல்ல, அடுத்த செட் ஆஃப் சாப்டர்ஸை இன்னைக்கு நைட்டே நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். சோ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.